அண்ணா, வேட்டைக்காரங்க வழியில் வந்த நாய்களுக்கும் இப்போ வளர்த்துட்டு இருக்க நாய்களுக்கும் என்னென்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
அதாவதுண்ணே, இப்போ பழைய வேட்டைக்காரங்க இப்போ மாமெல்லாம் இப்போ வயசு 70 ஆகுது.
ஆ.
இப்போ அவங்க அண்ணாச்சிக்கும் வயசு 55 60 வயசு ஆகுது. 50 வயசுக்கு தாண்டிடுச்சு. ஏன்னா அவங்க வச்சுருக்க நாய்களையும் பாருங்கள். இப்போ நம்ம ஷோக்கு வந்திருக்கு, எல்லா நாய்களும் வந்திருக்கு. ஏன்னா இவங்க வளர்க்க விதம் வந்து வேறு.
ம்.
அதுவும் இதுவும் இது எல்லாமே ஒரே லைனேஜான ஒரே குட்டிகள் தான், ஒரே நாட்டு நாய் தான், கன்னி chiipiparai நாய்கள் தான். ஆனால் இதுகளுக்கு உடம்பு சீருக்கும் அதுகள் உடம்பு சீருக்கும் ரொம்ப வித்தியாசப்படும்.
என்ன வித்தியாசம்ண்ணா?
ஏன்னா சாப்பாடு தான் வித்தியாசம்.
ஓகே.
அவங்க பராமரிப்பு, சாப்பாடு இதுகள் தான் வித்தியாசம்.
ஆ.
முன்ன வந்து கம்மங்கஞ்சி, சோளக்கஞ்சி எல்லாம் வச்சு வளர்த்தாங்க. ஒரு நீ தண்ணி ஊற்றுவாங்க, அது பாட்டு குடிச்சிட்டு அடியில் எடுக்க சாப்பாடை சாப்பிடும்.
ஓ, அப்போ உணவு தான்.
அதுக்கு உணவு மெயினான காரணம்னு சொல்லுதேன். ஏன்னா அப்போ உள்ள நாய்களுக்கு இருந்த உடம்பு சட்டமும் அந்த நெஞ்சடமும் இப்போ உள்ள இல்லை.
அந்த திடமான உடம்பு இல்லை.
ஏன்னா அப்போ அதுக்கு தக்கன உடல் உழைப்பு இருந்தது நாய்களுக்கு, அதுக்கு தக்கன சாப்பாடு இருந்தது.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி சாப்பாடு கிடையாது. நம்ம பெடிகிரி போடுதோம், எதுனாலும் போடுதோம், அதை பற்றி நம்ம தப்பு சொல்ல முடியாது. இந்த காலத்துக்கு தக்கன போடுதோம் வைக்க எல்லாம்.
மாறி தான் ஆகணும்.
ஆனால் அந்த உடம்பு வந்து இந்த பிராய்லருக்கும் நாட்டுக்கோழிக்கும் உள்ள வித்தியாசம் என்னவோ அது இந்த நாய்களில் அப்படி இருக்குது.